ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ண. உலகளாவிய ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷனின் 17வது சங்ககுரு ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்தஜி மகராஜ் அவர்களை பற்றிய ஒரு அருமையான பதிவு இது. மெய்யான குருமார்கள் எல்லா காலகட்டத்திலும் மக்களை முன்னேற்றுவதில் சிரத்தை கொள்வார்கள். அதிலும் குறிப்பாக ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் குருமார்கள் இன்றைய நவீன மனிதர்களின் பிரச்சனைகளை நன்கு புரிந்து கொண்டவர்கள். இன்றைய மக்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களது உபதேசமும் தொண்டும் இருக்கும். ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்து குருமார்களுக்கு தேச நலனும் தெய்வீகமும் துறவும் தொண்டும் இரண்டு கண்கள் போன்றவை. தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் இரண்டு கைகள் போன்றவை. தேச நலன், தெய்வீகம், துறவு, தொண்டு, தெய்வ நம்பிக்கை, தன்னம்பிக்கை இவை போன்ற இந்த லட்சணங்கள் எல்லாம் பொருந்திய ஒரு குருவை காட்டுங்கள் என்று கேட்டால் உடனே தவத்திரு ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்தஜி மகராஜ் அவர்களை காட்ட முடியும். உலக வாழ்வை வெறுத்து தெய்வம் விட்ட போக்கில் திரியும் துறவிகள் பலரை திருவண்ணாமலையிலும் இமயமலையிலும் நாம் பார்க்கலாம். ஆனால் swami vivekananda தொடங்கி வைத்த ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்து துறவிகள் சற்று வேறுபட்டவர்கள். நீயும் முன்னேறி பிறரையும் முன்னேற்று என்ற தத்துவத்தின் அடிப்படையில் சமுதாய பொறுப்பில் அந்த துறவிகளின் வாழ்க்கை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஓர் ஒளிரும் உதாரணமாக விளங்கும் ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்தஜி மகராஜ் பாரதத்தில் பல பகுதிகளிலும் மக்களுக்கு சேவை செய்தவர். மலைவாழ் மக்களுக்காக 20 ஆண்டு காலம் தமது சேவையை நல்கினார். கல்வி பணிக்காக சுமார் 25 வருடங்கள் சேவையாற்றினார். ஸ்ரீராமகிருஷ்ண விவேகானந்த சிந்தனைகளை பல ஆண்டுகளாக மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறார். அந்த சேவையை தவத்திரு சுவாமிகள் தமிழ், ஹிந்தி, வங்காளம், கன்னடம் மற்றும் ஆங்கில மொழிகளில் சொற்பொழிவாற்றி புகழ் பெற்றவர். சென்னை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தில் மட்டும் சுவாமிகள் 29 ஆண்டுகள் தொண்டாற்றினார். சுவாமிகளின் பணிக்காலத்தில்தான் சென்னை மடத்தில் சர்வ சமய சமரச கோவில் எழுப்பப்பட்டது. அதோடு swami vivekananda சென்னையில் 9 தினங்கள் தங்கிய இடமான விவேகானந்தர் இல்லம் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் பொறுப்பில் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் எங்கு இயற்கை சீற்றம் நடந்தாலும் தவத்திரு சுவாமிகளின் கவனமும் கரிசனமும் அங்கு சென்றுவிடும். அப்படி மக்கள் தொண்டில் பெரும் உற்சாகம் கொண்டவராக சுவாமிகள் விளங்கினார். தவத்திரு சுவாமிகள் 2017 ராமகிருஷ்ண மடம் மற்றும் ராமகிருஷ்ண மிஷனின் துணை பொது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த 12 ஆண்டுகளாக பக்தர்களுக்கு மந்திர தீட்சை வழங்கி வருகிறார். அகில உலக ராமகிருஷ்ண மடம் மற்றும் ராமகிருஷ்ண மிஷனின் 17வது சங்க குருவாக, பொது தலைவராக கடந்த ஏப்ரல் மாதத்தில் 24ஆம் தேதியில் பொறுப்பேற்றுள்ளார். இந்த பெரும் பொறுப்பை அவர் தமது 95வது வயதில் உற்சாகத்துடன் ஏற்றுள்ளார் என்பது மிக முக்கியமானது. சுவாமிகளிடமிருந்து கற்க வேண்டிய உன்னத அம்சங்கள் பல இருக்கின்றன. அவை உங்களுக்கும் பயன்படும் என்பதால் இதை பதிவு செய்கிறோம். முதலில் சுவாமிகளின் உடல் தகுதி, ஃபிட்னஸ் ஆஃப் பாடி. சனாதன தர்மத்து வேதம் மனிதன் 100 வருடம் சிறப்பாக வாழ முடியும் என்று உரைக்கிறது. அதன்படி தவத்திரு சுவாமிகள் தமது 95வது வயதிலும் தேக தர்மத்தை தவறாது பேணி வருகிறார். உடலை வெறுத்திடு என்ற சோம்பேறிகளின் திண்ணை வேதாந்தத்தை அவர் தூரத் தள்ளியவர். வாழ்க்கையை நன்கு நடத்துவதற்கு உடல் என்ற தர்ம சாதனம் மிக அவசியம். அந்த உடல் என்னும் கருவி நன்கு செயல்படுவதற்கு சத்தான உணவு, பயனுள்ள உற்சாக உழைப்பு, மேலான உணர்வு, அளவான ஓய்வு ஆகிய அம்சங்களில் சுவாமிகள் இன்றும் கவனமாக உள்ளார். மருத்துவர்கள் அவரிடம் உடலை பற்றிய அறிவுரை தர வராமல் ஆசிகள் பெறுவதற்காக மட்டுமே செல்கிறார்கள். அடுத்து நாம் சுவாமிகளிடம் காண்பது மனோதர்மம். மனிதனின் இயல்பான நிலையே ஆனந்தமானது. அதில் கவனம் கொள்ளாமல் மனிதன் புற விஷயங்களையே நாடி அலைகிறான். சுவாமிகள் தமது மனதை ஒரு குழந்தையின் குதூகலத்துடன் தெளிவாக வைத்துள்ளார். ஸ்ரத்தையும் சந்தோஷமும் அவரது மனதில் எப்போதும் ஊற்றெடுக்கும். அதற்கு காரணம் அவர் தமது மனதை பயன்படுத்தும் விதமும் பண்படுத்தி வைத்துள்ள விதமும் தான்.
மூன்றாவதாக துறவற தர்மம். சுவாமிகள் தமது நீண்ட கால துறவற வாழ்க்கையில் லட்சக்கணக்கான பேரை சந்தித்துள்ளார். ஆரம்பம் முதல் இன்று வரை அவர் தன்னை சந்திக்கும் எல்லோரையும் தமது இஷ்ட தெய்வமான பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் அந்த மக்களை எவ்வாறு அறிமுகப்படுத்துவது அல்லது ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் எவ்வாறு அவர்களை கொண்டு செல்வது என்பதில் குறியாக இருப்பார். நொடிந்து போன இளைஞர்களிடம் சுவாமி விவேகானந்தரை பற்றி கூறி அவர்களை நிமிர்த்துவது அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு பணியாக இருந்தது. நான்காவதாக சேவா தர்மம். ஈடுபாட்டுடன் மக்கள் சேவையில் தவத்திரு சுவாமிகள் எப்போதும் ஈடுபடுவதுண்டு. சில கணங்களோ பல தினங்களோ இருந்தாலும் சேவையை முடித்தவுடன் தமது மனதை அதிலேயே உழன்று கொண்டு வைத்திருக்காமல் அந்த கடமையிலிருந்து உடனே தமது மனதை மீட்டெடுப்பார். அதன் பிறகு அடுத்த சேவைக்கு தயாராகி விடுவார். நான் இவ்வளவு செய்தேன், இதை செய்தேன், அதை செய்தேன் என்பது செய்தியாகத்தான் சொல்வாரே தவிர மற்றபடி அதை சுமந்து கொண்டு அது ஒரு பாரமாக அவருக்கு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனதை கொண்டவர் சுவாமிகள். பற்றில்லாத இந்த பண்பை சுவாமி விவேகானந்தர் ஒரு சூத்திரமாகவே சொன்னார். அந்த சூத்திரம் அவசியம் ஒவ்வொருவரும் கற்க வேண்டியது. அது என்னவென்றால், மனதை எதிலும் இணைத்து கொள்ள தயாராக இரு, அதுபோல் மனதை அதிலிருந்து விடுவித்து கொள்ளவும் தயாராக இரு. Ready to attach, ready to detach. இவ்வாறு தவத்திரு சுவாமிகள் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் ஞான பிரதிநிதியாகவும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் அன்பின் அம்சமாகவும் சுவாமி விவேகானந்தரின் வீரியமும் உற்சாகமும் கொண்டவராக வாழ்நாள் முழுவதும் இருந்து வருகிறார். அப்படிப்பட்டவர் என்று லட்சக்கணக்கான தெய்வ திருமூவரின் பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் துறவிகளுக்கும் சங்க குருவாக இருந்து வழி நடத்த இருக்கிறார் என்பது ஒரு அருமையான விஷயம். அவரது அருளால் நாம் அனைவரும் ஆன்மீகத்தில் திளைக்கவும் அதிலேயே நிலைக்கவும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரையும் அன்னை சாரதா தேவியாரையும் சுவாமி விவேகானந்தரையும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.